அவனே திருப்புகழே, அமுதம் அவன் குரலே, அழைக்கும் அவன் அழகே, அருளும் அவன் உறவே. முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம். இந்த
வா வா முருகா, வா வா முருகா, வா வா முருகா, வா வா முருகா, சிவ சிவ முருகா, சிவ முருகா, சிவ முருகா, சிவ சிவ முருகா, சிவ சிவ முருகா, பால் முருகா, பால் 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 பால் முருகா. வடிவேலுக்கு அரோரா, அரோரா, வா வா முருகா, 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 சிவ சிவ முருகா, சிவ சிவ முருகா, வா வா முருகா, வா வா முருகா, வா வா முருகா, வா வா முருகா, சிவ சிவ முருகா, சிவ முருகா, சிவ முருகா, சிவ சிவ முருகா, சிவ சிவ முருகா. வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, தணிகை முருகனுக்கு, சுவாமிமலை நாதனுக்கு, செந்தில் வடிவேலனுக்கு, திருப்பரங்குன்றம் குமரனுக்கு, பழமுதிர் நாதனுக்கு, ஆவினன்குடி முருகனுக்கு, தண்டாயுதபாணி சுவாமிக்கு, செங்காட்டூர் பாலமுருகனுக்கு.
வா வா முருகா, வா வா முருகா, வா வா முருகா, வா வா முருகா, சிவ சிவ முருகா, சிவ முருகா, சிவ முருகா, சிவ சிவ முருகா, சிவ சிவ முருகா, பால் முருகா, பால் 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 பால் முருகா. சக்தி வடிவேலுக்கு அரோரா அரோரா. வா வா முருகா, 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 சிவ சிவ முருகா, சிவ சிவ முருகா. வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, திருத்தணிகை முருகனுக்கு, சுவாமிமலை நாதனுக்கு, திருச்செந்தூர் செந்தில் வடிவேலனுக்கு, திருப்பரங்குன்றம் குமரனுக்கு, பழமுதிர் நாதனுக்கு, ஆவினன்குடி முருகனுக்கு, பாலதண்டாயுதபாணி சுவாமிக்கு, செங்காட்டூர் பாலமுருகனுக்கு. அரகரா. வா வா முருகா, வா வா முருகா, வா வா முருகா, வா வா முருகா, சிவ சிவ முருகா, சிவ முருகா, சிவ முருகா, சிவ சிவ முருகா, சிவ சிவ முருகா, பால் முருகா, பால் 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 பால் முருகா.
செந்தில் வடிவேலனவ.
சுப்பிரமணிய சாமி என்பார், கார்த்திகேயன் என்பார், சுவாமிநாதன் என்பார், குக அமுதன் என்பார், பாலசுப்பிரமணியன் என்பார், கருணாகரன் என்பார், கதிர்காம கந்தன் என்பார், கதிர்வேல சுவாமி என்பார், சேனாதிபதி என்பார், கதிர்வேலன் என்பார், பரமகுரு என்பார், முத்துக்குமாரன் என்பார். சூரனை கூறு போட்டவனாம், சுனாமியை விரட்டி விட்டவனாம், போகர் கொடுத்த பொக்கிஷமாம், பஞ்சாமிர்த பிரியனாம், பக்துமலை சுவாமியாம். அப்படிப்பட்ட முருகனவன் ரொம்ப ரொம்ப சின்னவனாம் சுவாமி.
சின்ன சின்ன முருகைய சிங்கார முருகைய கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவ.
ஆஹா தமிழ் செல்வன் என்பார், சத்குணசீலன் என்பார், மயூர வாகனன் என்பார், மருதமலை ஆண்டவன் என்பார், சென்னிமலை சுவாமி என்பார், சிவன்மலை வேலா என்பார், ஞானபடி வேலன் என்பார், வேலாயுத சுவாமி என்பார், தேவாதி தேவன் என்பார், ஸ்கந்த குரு என்பார். அவ்வையிடம் ஆசி பெற்றவனாம், அப்பனுக்கே பாடம் சொன்னவனாம், கார்த்திகை பெண்ணிடம் வளர்ந்தவனாம், தேன் தமிழ் காத்த தெய்வமாம், மயூர வாகனத்தில் வருபவனாம், சித்தாதி சித்தனாம், சஷ்டி கவசம் கொண்டவனாம். அப்படிப்பட்ட முருகனவன் ரொம்ப ரொம்ப சின்னவனா முருகன்.
சின்ன சின்ன முருகைய சிங்கார முருகைய கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவ.
ஆஹா ஆஹா. குன்றக்குடியான் என்பார், பழனிமலைநாதன் என்பார், வடபழனி ஆண்டவன் என்பார், சரவண பவன் என்பார், நிமலன் சுவாமி என்பார், தண்டாயுதபாணி என்பார், கலியுகவரதன் என்பார், வெற்றி வடிவேலன் என்பார், வீரவடி வேலன் என்பார், மரகத வண்ணன் என்பார். ஞானப்பலம் கேட்டவனாம், நம்பினோரை நாடுபவனாம், காவடி பிரியனாம், ராஜ அலங்காரம் கொண்டவனாம், ஆண்டியாய் நின்றானா, ஆனால் செல்வத்தை எல்லாம் கொடுப்பானா. அப்படிப்பட்ட முருகனவன் ரொம்ப ரொம்ப சின்னவனா சுவாமி.
சின்ன சின்ன முருகைய சிங்கார முருகைய கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவன்.
ஆஹா ஆஹா வெற்றிவேல் முருகனுக்கு. நெற்றி கண்ணில் பிறந்தவனே உன்னை சுத்துதையா மக்கசனோ, எட்டு திக்கும் தமிழ் காத்த பேரழகா அருமையா.
சின்ன சின்ன முருகைய சிங்கார முருகைய கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவன்.
ஆஹா ஆ வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சூரனையே வேறறுத்த சுப்பிரமணி நீதானையா, கடலலைய விரட்டி விட்ட செந்தூர் வட்டி வேலனையா.
சின்ன காவடி, சின்ன சின்ன காவடி.
சேலம் ஸ்ரீ டிவி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.